ஒரு தலைவனை நாம் பாராட்டுகின்றோம், போற்றுகிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளராக பணியாற்றுகிறார் என்று சொல்லும்போது ஒரு இயக்கத்திற்கு வலுவை எப்படி சேர்க்கிறார்? ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சராக பணியாற்றுகிறார் என்று சொன்னால் அந்த நிர்வாக திறமையின் மூலமாக அதை எப்படி சரியாக பணியாற்றுகிறார்? அல்லது ஒரு கொள்கை என்று வரும்போது அந்த கொள்கையை உயர்த்தி பிடிக்கும் பொழுது நம்முடைய கொள்கை எதிரிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கும் பொழுது ஒரு திராவிடத்தின் தலைவராக தன்னை எப்படி நிலைநாட்டிக் கொள்கிறார்? இந்த மூன்றும் இருக்கக்கூடிய ஒரு தலைவனைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு மனிதன் நன்றாக வாழ்ந்தார் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள்லாம் நன்றாக வாழ்வார்கள் என்பதற்காக அவரை வா-, வாழ்த்துவதற்காகத்தான் இன்றைக்கு நாம் அனைவரும் இன்றைக்கு நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அவர் ஒரு எம்எல்ஏவாக சட்டமன்றத்துக்குள்ளே நுழைகிறார். உள்ளே நுழையும் பொழுது ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுறார். என்ன தீர்மானம் என்று சொன்னால், படிக்கின்ற பிள்ளைகள்லாம் பஸ்ஸில் போகும் பொழுது இலவச பஸ் பாஸ் அவங்களுக்கு நம்ம வழங்கிட வேண்டும், அந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது இலவச பஸ் பாஸ் வழங்கினா நல்லா இருக்குமே என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லும்போது முத்தமிழர் கலைஞர் சொல்றார், மகனே சொன்னாலும் அதற்கு மானியம் இருந்தால்தான், அதற்கு பணம் இருந்தால்தான் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும் என்று பேசுகிறார். உடனே நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்னைக்கு ஒரு எம்எல்ஏவாக இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, அங்கே இருக்கின்ற மற்ற கட்சியினுடைய தலைவர்கள்லாம், இது இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்காம அத்தனை கட்சி தலைவர்களும் தனியாக சந்தித்து நீங்களும் குரல் கொடுத்தீங்கன்னா இந்த திட்டத்தை நம்மளால் நிறைவேற்ற முடியும், முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து கண்டிப்பாக சம்மதம் வாங்கிடலாம் என்று அவர் சொல்லுகிறார். ஸோ எல்லா கட்சி தலைவரும் ஏன் அவர் சொல்றது சரியாகத்தானே இருக்குது, கொடுத்தாதான் என்ன என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு அந்த இலவச பஸ் பாஸ் வந்தது காரணம், அந்த இலவச பஸ் பாஸில் நானும் ஸ்கூலுக்கு போன ஒரு பயனாளி என்கின்ற அந்த பெருமை எனக்கு என்றைக்குமே உண்டு. ஆக அப்படி அன்னைக்கு அந்த திட்டம் வந்தது. சரி, இலவச பஸ் பாஸ் கொடுத்த அதே முதலமைச்சர் இன்னைக்கு முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு அதே பஸ்ஸில் விடியல் பயணம் என்கின்ற பெயரில் இன்னைக்கு கட்டணம் இல்லாமல் எங்களுடைய தாய்மார்கள்லாம் பயணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்துட்டார். ஸோ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்முடைய திருவெறும்பூர் தொகுதிக்கு என்று பிரத்யேகமாக பள்ளிக்கு செல்லுகின்ற மாணவ செல்வங்களுக்கு மட்டும் இன்னைக்கு தனியாக ஒரு பஸ்ஸை நம்ம விட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பாயிண்ட்டில் நம்முடைய மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கரனை வரவழைச்சு எந்தெந்த நேரத்தில் எங்களுடைய ஸ்கூல் பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்களோ அந்த நேரத்தில் அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு ஸ்கூல் பஸ்ஸு விடுற அளவுக்கு நம்ம கொண்டு வந்தோம். ஸோ அன்னைக்கு பஸ் பாஸ் விட்டவர் இன்னைக்கு தனியாக பஸ்ஸே விட்டுருக்காரு. அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட முதலமைச்சருடைய தவ புதல்வன், முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அதை அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். அந்த திட்டத்தை கொண்டு வந்த ஒரு நாள் மட்டும் மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்தி எல்லாரும் பாராட்டினா அதோடு முடிஞ்சிடக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். திட்டத்தை கொண்டு வந்துட்டேன், இதை நான் தொடர் கண்காணிப்பு செஞ்சு திட்டம் சரியான முறையில் சென்றடைகிறதா நான் பார்வையிடுவேன் என்று அவர் சொல்றார். பார்த்தீங்களா? அப்படி அந்த தொடர் கண்காணிப்பை செய்யக்கூடியவர் யார் என்று பார்த்தால் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர் திரு Udhayanidhi Stalin அவர்கள் தான்.
ஆக அவர் கொடுக்கின்ற ரிப்போர்ட்டின் மூலமாகத்தான் சரியாக தான் அந்த திட்டம் போயிட்டுருக்கு, இல்லை இல்லை அந்த திட்டத்தில் இன்னும் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கிறது, இன்னும் மக்களை சென்றடையவில்லை என்று சொன்னால் உடனடியாக அதுக்கு தகுந்தாப்புல அந்த அதிகாரிகளை முடுக்கி விடுறோம் நாங்கள். ஸோ இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கி நம்ம பார்த்து பார்த்து நாம் செய்தோம். ஏன் இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி, என்ன நிகழ்ச்சி என்று சொன்னால் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி ரூபாய் முதலீடை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். அதன் மூலமாக பல்லாயிரம் நம்முடைய பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்கள்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்போகிறார். கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷத்துல பதிமூணு லட்சம் கோடிக்கு மேலே முதலீடை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் ஏறத்தாழ முப்பத்தி நாலு லட்சம் இளைய சமுதாயத்துடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கு இன்றைக்கு இது போன்ற முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறார் என்று ஆய்வறிக்கையை சொல்லுகிறது. சரி, இப்படி நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டத்தையும், குறிப்பாக ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பள்ளி மாணவர்கள் சார்ந்திருக்கின்ற திட்டத்தை மட்டும்தான் நான் சொல்கிறேன், மற்ற திட்டத்தை நான் போகவே இல்லை. நான் அதெல்லாம் நம்ம பிரச்சனை சேர்த்து பேசுவார். இப்படி நம்ம பார்த்து பார்த்து நம்ம செய்யும் பொழுது ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு என்ன செய்கிறது? குறிப்பாக நம்முடைய பள்ளி கல்வித்துறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமாக நம்முடைய பிள்ளைங்களுக்கு வர வேண்டிய பணம் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாயை கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. பல காரணங்கள் சொல்றேன். இந்த காரணத்தெல்லாம் ஒத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு நான் பணம் தரேங்கிறாங்க. உதாரணத்துக்கு நீ ஆங்கிலம் உன் புள்ள படிக்கட்டும், தமிழ் படிக்கட்டும், ஆனால் இந்தியும் படித்து அதில் பாஸ் பண்ணாதான் உன் புள்ள பாஸ், இல்லைன்னா அது ஃபெயிலு. ஆங்கிலமும் படிக்கட்டும், தமிழும் படிக்கட்டும், சமஸ்கிருதத்துலையும் சேர்த்து அந்த புள்ள பாஸ் பண்ணாதான் பாஸ், இல்லைன்னா ஃபெயில் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு எப்படி போவாங்க? அவங்களுக்கு அவங்கள அறியாமல் ஒரு அச்ச உணர்வு வந்து விடாதா? ஆக இதெல்லாம் நாங்கள் எடுத்து இல்லைங்க எங்களுக்கு ஆங்கிலமும் தமிழுமே போதுங்க, எங்கள் பிள்ளைங்க உலக அளவில் போய் நீங்கள் சாதிக்கிறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது. நீ ஒத்துக்கிட்டு நீ கையெழுத்து போட்டீங்கன்னா நான் பணத்தை தருகிறேன். உன் பிள்ளை நாற்பது லட்சம் பிள்ளை படித்தா என்ன, படிக்காட்டி என்ன? கிட்டத்தட்ட இந்த பணத்தின் மூலமாக முப்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் வந்தான்னா வராட்டி என்ன? நான் சொல்கிறது நீ கையெழுத்து போடுன்னு நீங்கள் பிளாக்மெயில் பண்ணுற அளவுக்கு நீங்கள் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு, நீங்கள் கவலைப்பட வேணாம், உன்னுடைய கொள்கையை ஒத்துக்கிட்டு அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா இல்லை பத்தாயிரம் கோடி நீ கொடுத்தா எனக்கு தேவையில்ல, என் பிள்ளைய நான் படிக்க வச்சுக்கிறேன் என்று நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆக எது எதில் அரசியல் செய்கிறது செய்யக்கூடாது என்பது கூட ஒரு தெரியாத ஒரு ஒன்றிய அரசு இருக்கின்றது. அவர்களுக்கு ஒத்து போகின்ற அளவுக்கு இன்றைக்கு ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை தரக்கூடியதாக இன்றைக்கு நான் பதிவு செய்கிறேன். நான் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட், இப்போ ஒன்றிய அரசு அதுக்கான பட்ஜெட்டுக்கான தயார் நிலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பொதுவாக இந்த ஒன்றிய பட்ஜெட் வரும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கான அமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு அல்வாவை வந்து கிண்டுவாங்க அவங்க. இது நான் விளையாட்டுக்காக சொல்லுவேன், உண்மையிலே இது நடக்கும். மிகப்பெரிய அல்வாவை கிண்டி எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதாவது பட்ஜெட் ரெடி ஆயிடுச்சு, நான் தாக்கல் செய்ய போகிறேன், பட்ஜெட் நல்ல முறையில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதே மாதிரி பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது அந்த பட்ஜெட் புக்கில் ஒரு இடத்துல கூட தமிழ்நாடு என்கின்ற அந்த பெயரே இல்லை என்று சொன்னால் நம்ம எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றோம். பொருளாதார அளவில் ஒரு ஆய்வறிக்கை வருகிறது என்று சொன்னால், உயர்கல்வி நிறுவனங்கள் தரவரிசை பட்டியல் ஒரு ஆய்வறிக்கை வருகிறது என்று சொன்னால், நிதி ஆயோக் என்கிற விதத்தில் ஒரு ஆய்வறிக்கை வருதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க. மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருக்கின்றது. சொல்றது நாமல்ல, ஒன்றிய அரசு தான்.
அப்படி ஒன்றிய அரசு நம்மளை ஒரு பக்கம் பாராட்டிக்கிட்டு, ஆனால் நமக்கு புதுசாக திட்டம் கொடுக்காம, நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம, அது ஒன்றும் அவங்க காசு கிடையாது. நாமெல்லாம் உழைச்சி அமைச்சிடும் பார்த்தீங்களா வரி பணம். அந்த வரி பணத்துல எங்களுக்கு கொடுங்கன்னு நம்ம கேட்குறோம். ஆனால் நம்ம தரமாட்டேன்னு என்று சொல்லி ராஜஸ்தான் மாநிலத்திற்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. யார் பணத்தை? நம்ம பணத்தை அவங்களுக்கு கொடுத்து அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், அங்கே இருக்கின்ற பொதுமக்கள் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தொடர்ந்து அது நீதிமன்றத்தின் மூலமாகவும் சரி, தன்னுடைய நிர்வாக திறமையின் மூலமாக நம்முடைய நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை இன்றைக்கு அவர் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வளோ நிதி நெருக்கடி இருந்தாலும் நமக்கான பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருப்பவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அல்வா கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை என்ன நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்ய போகிறாங்கன்னு தெரியல, நமக்கு பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நாற்பது எம்பி நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நாற்பது எம்பி அங்கே பேச விட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட குரவலையை நெரிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பேசுறதுக்கு அந்த வாய்ப்பையும் கொடுப்பதில்லை. அதனால தான் தொடர்ந்து அங்கே பேசுகின்ற நம்முடைய எம்பிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேசும்போது தயவுசெய்து தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்தை கொண்டு வாங்க, இந்த திட்டத்தை நிறுத்தாதீங்க, எங்களுக்கான பணத்தை கொடுங்க என்று நமக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அவங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தை சார்ந்த ஒரு எதிர்க்கட்சி என்ன செய்யணும்? சார் அரசியல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சார், முதல்ல எங்களோட தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணத்தை முதல்ல நீங்கள் கொடுங்க, அதுக்கப்புறம் கூட்டணியை பற்றி மற்றதெல்லாம் பேசலாம் என்று சொல்லக்கூடிய என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை சேர்த்து நிறுத்துங்க, நீங்கள் நிறுத்தினாதான் மக்களுக்கு புத்தி வரும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவங்களும் சேர்ந்து நம்மளை வஞ்சிக்கிறார்களே, நம்முடைய இனமே நம்முடைய கண்ணை குத்துதே என்கின்ற எண்ணம் தான், ஒரு வருத்தம் தான் நமக்கெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இவ்வளவு நிதி நெருக்கடி இருந்தது என்று சொன்னாலும் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அண்ணன் காயம்பு அவர்கள், நான் எப்போதுமே நான் சொல்கிறது தான், இந்த தொகுதியை பொறுத்தவரைக்கும் இந்த பகுதிக்கு ஒரு எம்எல்ஏன்னா அது நான் அண்ணன் காயம்பு அவர்களை தான் நான் சொல்கிறேன் நான். ஏன்னா தொடர்ந்து ஒரு திட்டத்தை வாங்கும்போது இவ்வளோ நிதி நெருக்கடியிலும் குறிப்பாக நம்முடைய துவாக்குடி நகராட்சிக்கு மட்டும் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற ஒரு சிலதை மட்டும் நான் சொல்கிறேன் நான், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் குறிப்பாக சாலை அமைக்கும் பணி கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஒன்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில், மழைநீர் வடிகாடுடன் சாலை அமைக்கும் பணி ஐந்து புள்ளி நாலு ஏழு கோடி, குளங்கள் மேம்படுத்தும் பணிகள் ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து கோடி, குடிநீர் வசதி இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு கோடி, பூங்கா அமைத்தல் மற்றும் மேம்படுத்தும் பணிகள் ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி, மழைநீர் வடிகால் மற்றும் சிறுபாலம் அமைத்தல் ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு கோடி, கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் கழிவுநீர் ஊர்தி வாகனம் கொள்முதல் செய்தல் ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து கோடி, திடக்கழிவு மேலாண்மை பணிகள் மற்றும் குடிநீர் பணிகள் ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு கோடி, பள்ளி கட்டிடம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல் மூணு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி, மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் கட்டும் பணி மூணு புள்ளி ஐந்து கோடி, நவீன எரிவாயு தகன மேடை அமைத்தல் ஒன்று புள்ளி ஐந்து கோடி, மேல் நீர்நிலை தேர்த்தக்க தொட்டி அமைத்தல் ஒன்று புள்ளி ஏழு கோடி. இதோடு சேர்த்து நூலகம் அமைத்தல் மற்றும் சீரமைத்தல், சிறு உயர்மின் கோபுர விளக்கு அமைத்தல், அங்கன்வாடி மையம் கட்டுதல், நியாய விலைக்கடை கட்டிடம் கட்டுதல், பயணியர் நிழற்குடை அமைத்தல், முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்கான மைய சமையற்கூடம் அமைத்தல் என்று ஒட்டுமொத்தமாக இந்த துவாக்குடி நகராட்சிக்கு மட்டும் அறுபத்தி நாலு புள்ளி ஒன்று ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு இத்தனை பணிகளையும் நாங்கள் செய்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது நான் சொன்ன மாதிரி பல நிதி நெருக்கடிகள் இருக்குது என்று சொன்னாலும் நம்மை நம்பி வாக்களித்த மக்கள் ஏமாற்றம் அடையாமல் நம்ம என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்திட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இன்னைக்கு தொடர்ந்து பல்வேறு விதமான வருகின்ற அந்த நிதிகள் மூலமாக இந்த துவாக்குடி நகராட்சியில் இத்தனை பணிகள் நாம் செய்திருக்கின்றோம். அதனால் அனைத்துமே முழுமையடைந்ததாக நான் கண்டிப்பாக திருப்தி அடைய மாட்டேன். இன்னும் செய்ய வேண்டியது அதிகம் இருக்கின்றது. அதையும் சேர்த்து செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற தாய்மார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் அவருடைய கரத்தினை நீங்கள் வலுப்படுத்திட வேண்டும். ஏற்கனவே நம்முடைய மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பம் இன்னைக்கு தொடர்ந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ வரைக்கும் ஏறத்தாழ இருபத்தி ஏழு மாதங்கள் தொடர்ந்து நாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் அதில் விடுபட்டு போனவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்னா அவருடைய துறை சார்ந்து அவர் தான் அந்த திட்டத்தையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர். ஆக அவர் சொல்லியிருக்கார், இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து யார் யாரெல்லாம் தகுதி வாய்ந்த பயனாளர்கள் விடுபட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கும் அது சேர்த்து வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட துணை முதலமைச்சர் பல்லாண்டு காலம் வாழ்க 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 என்று உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்தி இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் காயம்பு அவர்களுக்கும் கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.